வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி சஜித், அடுத்த மாதமே தயாராகும் எதிர்க்கட்சி. குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கு ஜனாதிபதியின் மகிழ்ச்சி செய்தி. யாழில் போதைப்பொருளுடன் மூவர் கைது. பாடசாலை பாடத்திட்டத்தில் சேர்க்கப்படவுள்ள புதிய அம்சம். அட்சய திருதியை முன்னிட்டு அதிரடியாக மாற்றம் கண்ட தங்க விலை. மதுபான சாலைகள் பூட்டு. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு விடுமுறை. பிரான்சில் யாழ் இளைஞன் விபரீத முடிவு, அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வென்ற பின்னர் சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதியாக்கும் வேலைத்திட்டம் ஆரம்பமாகும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் சஜித்தை ஜனாதிபதியாக்கும் வகையில் நகர்வுகள் இடம்பெறுகின்றன என்று வெளியாகும் தகவல்கள் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், உள்ளூராட்சி சபை தேர்தலில் சிறந்த பெறுபேற்றை பெற்ற பின் கூடிய விரைவில் சஜித்தை ஜனாதிபதியாக்குவதற்கு முயற்சிக்கின்றோம். மாதக்கணக்கு என்பது முக்கியமல்ல. அடுத்த மாதம் ஜனாதிபதி பதவிக்கு அவரை கொண்டு வர முடிந்தால் கூட அதை செய்வோம். எனினும் அதற்கென நடைமுறைகள் உள்ளன. பலவந்தமாக ஆட்சியை பிடிக்க முடியாது. நாட்டு மக்கள் உணர்ந்த பின்னர் மக்களின் விருப்பத்தின் பிரகாரம் ஐக்கிய மக்கள் சக்தி அரியணையேறும். அனுர அரசு வரும் 7 மாதங்களில் மக்களின் நம்பிக்கையை இழந்துள்ளது. தவறு நடந்துள்ளது என்பதை மக்கள் உணர்ந்து அதனை சரி செய்வதற்கு முற்படுகின்றார்கள். எனவே மக்களின் நம்பிக்கையுடன் ஆசையுடன் ஜனாதிபதியாக சஜித் தெரிவாகுவார் என்றும் தெரிவித்துள்ளார். குறைந்த வருமானத்தை கொண்ட மேலும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் குறைந்த வருமானம் கொண்ட மிகவும் சிரமத்திற்கு மத்தியில் வாழும் மக்கள் உள்ளார்கள். அவர்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும தொகையில் நாங்கள் மாற்றங்களை செய்வோம். 8,500 ரூபாய் அஸ்வெசும தொகையை பெற்றவர்கள் தற்போது 10,000 ரூபாவை பெறுவார்கள். 15,000 ரூபாய் அஸ்வெசும தொகையை பெற்றவர்கள் 17,500 ரூபாவை அஸ்வெசும நிவாரணமாக பெறுவார்கள். மேலும் அஸ்வெசும தொகை கிடைக்கப்பெறாத 4 லட்சம் குடும்பங்கள் இன்னும் இருக்கின்றன. அவர்கள் அனைவரும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும நிவாரணத் தொகை வழங்கப்படும். அத்துடன் முதியோருக்கான கொடுப்பனவு, சிறுநீரக நோயாளிகளுக்கான கொடுப்பனவு, அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், ஓய்வூதியம், அஸ்வெசும நிவாரணத் தொகை உள்ளிட்ட அனைத்தையும் உயர்த்தியுள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு கடற்பகுதியில் 310 கிலோகிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக 2 படகுகளும் கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட பொருட்களின் கைது செய்யப்பட்ட மூவரும் பருத்தித்துறை போலீசாரிடம் உரிய சட்ட நடவடிக்கைகளுக்காக கையளிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மற்றும் கடற்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பாடசாலை பாடத்திட்டத்தில் தேர்தல் தொடர்பான படிப்புகளை சேர்ப்பதற்கு எதிர்பார்ப்பதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை பத்திரிகையாளர் சமூகமும் தேர்தல் ஆணைக்குழுவும் இணைந்து நேற்று ஏற்பாடு செய்திருந்த சிறப்பு கருத்தரங்கில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அரசியல் எழுத்தறிவு மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்களின் அதன் நோக்கம் என்ற தலைப்பில் குறித்த கருத்தரங்கானது இடம்பெற்றது. இதன்போது 8ஆம் தர பாடசாலை பாடத்திட்டத்தில் தேர்தல் தொடர்பான படிப்புகளை சேர்ப்பது குறித்து கல்வி அமைச்சுடன் கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டு வருவதாகவும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கூறியுள்ளார். நாட்டில் அரசியல் எழுத்தறிவு மிக குறைவாக இருப்பதால் முறையான கல்வியில் அது குறித்த அறிவை வழங்குவது கட்டாயமாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அதன்படி இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது 9,94,670 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 35,090 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 24 கரட் தங்க பவுன் 2,80,700 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்க கிராம் 32,170 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் 2,57,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் ஒரு கிராமின் விலை 30,710 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,45,650 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேதின நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படும் பிரதேச செயலக பகுதிகளில் செயற்படும் சில்லறை மதுபான விற்பனை நிலையங்கள் நாளை மூடப்படும் என்று கலால்துறை அறிவித்துள்ளது. மேலும் அந்த பிரதேசங்களில் காணப்படும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் அனுமதியுள்ள உணவகங்களுக்கு இது பொருந்தாது என்று மதுவரி திணைக்களம் தனது அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது. எனினும் குறித்த உத்தரவு மீறி செயற்படுபவர்கள் தொடர்பான தகவலை வழங்க 1913 அல்லது 01128776888 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கல்வி கற்கும் அனைத்து மாணவர்களுக்கும் 3 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 5ஆம், 6ஆம், 7ஆம் திகதிகளில் அனைத்து பல்கலைக்கழகங்கள், வளாகங்கள் மற்றும் நிறுவனங்களில் பயிலும் இளமாடி மற்றும் பட்ட மேற்கல்வி மாணவர்களுக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலை முன்னிட்டு விடுமுறை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனிவிரத்ன தெரிவித்துள்ளார். பிரான்சில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் விபரீத முடிவால் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் பிரான்ஸ் பாரிஸில் ரயில் நிலையத்தில் இடம்பெற்றதாக பிரான்ஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் வடமராட்சியைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பிரான்சில் வதிவிட உரிமை மறுக்கப்பட்டதால் இளைஞன் மன உளைச்சலுக்குள்ளாகி இந்த விபரீத முடிவை எடுத்ததாக அத்தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பெருந்தொகை பணத்தை செலவு செய்து கனவுடன் வெளிநாடு சென்ற இளைஞன் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் பிரான்ஸ் வாழ் தமிழர்களிடையே துயரத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆளுங்கட்சியின் பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்து போவதும் இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து காலியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஆளுங்கட்சியின் பொய்யான வாக்குறுதிகளினால் ஏமாந்து போன பலருக்கு தற்போது அரசியல் வெறுத்து போய்விட்டது. அவர்கள் வாக்களிக்காமல் இருக்க தீர்மானித்துள்ளனர். ஆனால் ஆளுங்கட்சியின் வாக்குறுதிகளினால் ஏமாந்தது போதும், இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று அவர்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் என்று ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜித அபயவர்த்தன, காலி மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.